நமக்கு தெரியும், விஜய் அவர்கள் ரீசெண்டாக எல்லாரும் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டதை நம்ம எல்லாருமே அதை வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அதை பற்றின உங்களோட கருத்து என்ன சார்?
அவரை புண்படுத்துறது, அவரை வேதனைப்படுத்துறது அப்படிங்கிற ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவர் அழுதாருன்னு கேட்குறப்ப ரொம்ப அவர் ஏன் அழ வைக்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. எதுக்காக அழ வைக்கிறாங்க? அவர் என்ன பண்ணார்? என்ன தப்பு பண்ணார்?
கர்ச்சிஃப் வேணுமா?
ஊரே அதை வந்து ரொம்ப எகைன்ஸாக பேசிகிட்டு இருக்கு. அது வந்து ஊரை திருத்தவே முடியாது, புரியுதுங்களா? நாட்டு மக்களும் நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் எங்கள் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தார். யாருக்கும் மறுபடியும் இது மாதிரியான ஒரு தீங்கு நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அவர் எங்கேயும் போகாமல் வர வச்சு பேசுகிறது. இதில் துக்கம் விசாரிக்கிறதுக்கு இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே வர வச்சு பேசுனதே கிடையாது. மொத மொத இவர் பண்ணுறாரு. இப்போ காந்தி ஜெயந்தி அப்படிங்கிறாங்க. காந்தியை எல்லாருக்கும் தெரியும், அந்த ஜெயந்தியை தெரியுமா? இது வரைக்கும் இந்த உலகத்தில் எவனாவது இந்த விளக்கம் கொடுத்துருக்கானா அந்த ஜெயந்தி யாருன்னு? என்ன நினைக்கிறது? இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள் இருந்திருப்பாங்க. அவங்களுக்காக எங்கள் தலைவர் வந்து அவங்க இதில் நின்று இது பண்ணிட்டு போகணுமா? எங்கள் தலைவர் யாரு? அவர் ஏன் வெளியில வரணுங்கிற? ஏங்க, கடவுள் கோயில்ல இருக்கணுங்க. பக்தர் தான் கடவுளை தேடி போய் பார்ப்பான். இப்ப ஸ்ரீரங்க ரங்கநாதர் எடுத்துங்க, வீதி உலா வருவார்.
அதை நீங்கள் ரோட் ஷோ பண்ணுங்க.
என்ன தெரியுமா செய்வாரு? காவிரி கரையில இருக்கும் ஒரு கீப்பு அவருக்கு. ரங்கநாதரோட ஸ்ரீரங்கம் கோயிலேருந்து காவிரி கரையில கொண்டு போய் அந்த கீப்பு கிட்ட கொஞ்ச நேரம் அதை உட்கார வச்சுட்டு அப்புறமேல் மறுபடியும் கூட்டிட்டு வந்துருவாங்க. கடவுளே கீப்பை பார்க்கறது தான் போயிருக்காரு. ஆமா, உடனே த்ரிஷா வீட்டுக்கு ஒரு போலையா அப்படின்லாம் கேட்காதீங்க. போனது நீங்க பாத்தீங்களா? நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணுறதுங்கிறதே இப்போக்கி இல்லை, வர டிசம்பர் தான் ரெடி பண்ணுறோம்.
ம்
டிசம்பர் அப்போ தான் வந்து ஸ்பேஸ்ஷிப் வந்து நம்ம பூமிக்கு வருது.
ஸ்பேஸ் ஷிப்பு.
யா, அதில் வந்து ஏலியன் வந்து தான் ஐடியா கொடுக்க நாசாவில் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க.
நான் என்ன கேள்வி கேட்டுட்ருக்கேன், நீங்கள் என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. எதுவுமே இரலவெண்ட்டாக இருக்குது. ஏலியனு, ஸ்பேஸ் ஷிப்பு இதெல்லாம் எங்கே சார் வருது?
ஏங்க ஒரு விஷயங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து ஐடியா கொடுத்துட்டு போனான், விளங்குச்சா?
இன்றைக்கி தவெக கட்சி ஆஃபீஸில் வெடிகுண்டு மிரட்டல் இருக்குது, கேள்விப்பட்டீங்களா? இப்போ வந்த ஃப்ளாஷ் நியூஸ் அதுதான்.
போன திருப்பு வந்து புஸ்ஸி ஆனந்த் வீட்டுக்குள்ளார இருக்காரா அப்படின்னு தேடுறதுக்கு தான் நீங்கள் வந்து போன திருப்பு பாம்பு இருக்குன்னு சொன்னீங்க. இந்த திருப்பும் அதே தான் மெயின்டைன் பண்ணுறீங்க. இல்லைங்க,
வேற என்னெல்லாம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கீங்க?
ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம்மா.
நீங்கள் டைரக்டர் தானே, சொல்லுங்கள்.
ஆனால் ஒரு விஷப்பாட்டில் கையில் கொடுத்து குடி அப்படின்னு சொன்னால் கூட நான் குடிப்பேன். அந்த அளவுக்கு தீவிரமான ரசிகன் நான். ஒரு பைத்தியக்கார உலகத்தில் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது.
யாருக்கு? உங்களுக்கா? கரெக்டு தான்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டைரக்டர் nandhavanam nandhakumar தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது நமக்கு தெரியும் விஜய் அவர்கள் ரீசெண்டாக கரூர்லேருந்து அந்த 41 பேர் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை வீட்டுக்கு பனையூருக்கு அங்கே சாரி மகாபலிபுரத்தில் அங்கே ஒரு இதில் கூப்பிட்டு எல்லாரும் கால்லேயும் விழுந்து மன்னிப்பு கேட்டதை நம்ம எல்லாருமே அது வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அதை பற்றின உங்களோட கருத்து என்ன சார்?
ஆக்சுவலாக வந்து ஊரே அதை வந்து ரொம்ப எகைன்ஸாக பேசிகிட்டு இருக்கு. அது வந்து ஊரை திருத்தவே முடியாது, புரியுதுங்களா? நாட்டு மக்களும் நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் எங்கள் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தார், புரியுதுங்களா? அவரோட நோக்கத்தை புரிஞ்சிக்காமல், அவரோட மனசை புரிஞ்சிக்காமல், அவரோட நோகடிக்கிற விஷயத்தை மட்டும்தான் இந்த ஊடகங்களும், புரியுதுங்களா, மக்களுக்கு அவருக்கு எதிர்ப்பான தெரிவிக்கிற மக்களும் மற்ற கட்சிகளும் அப்படி செய்கிறாங்க. அவரோட ஆள் மனசில் இருக்கிற விஷயங்கள் வந்து யாருக்கும் மறுபடியும் இது மாதிரியான ஒரு தீங்கு நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அவர் எங்கேயும் போகாமல் வர வச்சு பேசுகிறது, புரியுதுங்களா? இதில் துக்கம் விசாரிக்கிறதுக்கு இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே வர வச்சு பேசுனதே கிடையாது. மொத மொத இவர் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் வந்தார்னா ஒரு மாற்றம் உண்டுங்கிறது நம்பிக்கை இருக்கா இல்லையா? அந்த மாற்றத்தை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது? இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணாதானே அது மாற்றம். இது ஒரு பெரிய மாற்றமா இல்லையா? இறந்து போன ஒரு துக்க வீட்டுக்கு எல்லாரும் போய் தான் பார்த்துருப்பாங்க, புரியுதுங்களா? மொத மொத விசாரிக்கிறது ஒரு முதன்மை.
இவங்களையும் கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறது பெரிய மாற்றம்.
இந்த மாதிரி மாற்றம்லாம் நடக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எங்களை மாதிரி ஆட்கள் அவரோட தொண்டராகவும் அவரோட ரசிகராகவும் அவரோட என்ன சொல்கிறது அவரோட உயிராகவும் நாங்களாம் வேண்ட கடவுளாக அவர் அவதாரம் பண்ணி வந்திருக்கார். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வந்தது பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிற அந்த இது கொஸ்டினே வைக்காதீங்க.
இப்போ என்ன தெரியுமா சார், துக்கம் அனுசரிக்கிறது கூட நீங்கள் வந்து அவர் இங்கே வரவழைச்சி துக்கம் அனுசரிக்கிறது ஒரு மாற்றம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. Fine sir, I agree. இப்போது இந்த பெரியாரோட ஒரு நினைவு நாள், பெரியாரோட ஒரு பிறந்த நாள் அப்படின்னா அங்கே பனையூரில் இருக்கிற அங்கே ஒரு சிலைக்கு மாலை போடுறது, நேத்தி தேவர் ஜெயந்தி, தேவர் ஜெயந்திக்கே தேவரோட திருவுருவ சிலைக்கு போய் எல்லாம் சென்னையில் தான் இருக்குது, அதுவும் மெயின் பார்ட் ஆஃப் the கிண்டியில் தான் இருக்குது, நந்தனமில். ஸோ அங்கே போயிருக்கலாம். அதை விட்டுட்டு படத்தில் வீட்லேயே போடுறது, மாலை போடுறதெல்லாம் எப்படி சார்? எல்லாமே வந்து பண்ணுறது எப்படி சார்? இப்போது அங்கே இப்போது ஃப்ளட்டில் பாதிப்படைஞ்சாங்க, அவங்களையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் வந்து பண்ணார். எல்லாமே அந்த மாதிரி பண்ணும்போது அது ஒரு பெரிய விமர்சனமாக தானே சார் ஆகுது தொடர்ந்து.
ஏங்க, அதாவது எதுவும் பண்ணாமல் இல்லையே.
இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மாற்றம்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? ஒரு ஒரு துக்கத்தில் கலந்துக்கிறதுக்கு கூட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுன்றது கூட இதெல்லாம் ஒரு விமர்சனமாக தானே சார் ஆகுது.
இந்த பெரியார் ஃபோட்டோவுக்கு முத்துராமலிங்கர் ஜெயந்தி அப்படின்னு நிறையா விஷயங்கள் முரண்பட்ட விஷயத்துக்கு வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? முத்துராமலிங்க தேவரோட, புரியுதுங்களா, அதை வந்து தேவரையாவோட ஜெயந்தி, முத்துராமலிங்கரோட ஜெயந்தி அப்படிங்கிறாங்க. இப்போ காந்தி ஜெயந்தி அப்படிங்கிறாங்க. காந்தியை எல்லாருக்கும் தெரியும், அந்த ஜெயந்தியை தெரியுமா?
சார் எனக்கு புரியல சார்.
இல்லைங்க.
காந்தி ஜெயந்தி அப்படின்றது வந்து என்னன்றதே உங்களுக்கு மீனிங் புரியல போல இருக்கு. காந்தியை தெரியுமா, ஜெயந்தியை
இப்போ நீங்கள் கேட்குறீங்க, காந்தியை தெரியுமா, ஜெயந்தியை தெரியுமா, இது கூட தெரியாதா அப்படிங்கிறதா உங்களோட கொஸ்டின்ஸ். ஸோ விஜய் ரசிகர்கள்னால் கொஞ்சம் அதிகமாக யோசித்து அதிகமாக கேள்வியை கேட்கக்கூடாதா? நீங்கள் எதுக்காகங்க காந்தியை தெரியும் ரைட்டு, தேவர் ஜெயந்தின்னு கொண்டாடுறீங்க, தேவரை தெரியும், தேவர் கல்யாணம் ஆகாதவர் ரைட்டு, அந்த ஜெயந்தி யாருங்க? இது வரைக்கும் இந்த உலகத்தில் எவனாவது இந்த விளக்கம் கொடுத்துருக்கானா அந்த ஜெயந்தி யாருன்னு? என்ன நினைக்கிறது? இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள் இருந்திருப்பாங்க, அவங்களுக்காக எங்கள் தலைவர் வந்து அவங்க இதில் நின்று இது பண்ணிட்டு போகணுமா? எங்கள் தலைவர் யாரு? அவர் ஏன் வெளியில் வரணுங்கிற? ஏங்க கடவுள் கோயிலில் இருக்கணுங்க, பக்தர் தான் கடவுளை தேடி போய் பார்ப்பான். புரியுதுங்களா? கடவுள் என்னைக்காவது போய் பக்தனை தேடி போச்சா எங்கேயாவது?
ம்.
எப்போ போச்சு?
வீதி உலாலாம் வருவாங்களே கேளுங்க.
வீதி உலா, வீதி உலா எங்கே வருவாங்க? இப்போ ஸ்ரீரங்க ரங்கநாதர் எடுத்துங்க, வீதி உலா வருவார்.
அதான் நீங்க ரோட் ஷோ பண்ணுவீங்க.
என்ன தெரியுமா செய்வார்? காவிரி கரையில் இருக்கும் ஒரு கீப்பு அவருக்கு. ரங்கநாதரோட ஸ்ரீரங்கம் கோயிலேருந்து காவிரி கரையில் கொண்டு போய் அந்த கீப்பு கிட்ட கொஞ்சம் நேரம் அதை உட்கார வச்சுட்டு அப்புறமேல் மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கடவுளே கீப்பை பார்க்குறது தான் போயிருக்காரு. புரியுதுங்களா? இந்த மற்ற தலைவர்கள் மாதிரி எங்கள் தலைவர் கிடையவே கிடையாது. ஆமாம், உடனே த்ரிஷா வீட்டுக்கு ஒரு போகலையா அப்படின்லாம் கேட்காதீங்க. போனது நீங்கள் பார்த்தீங்களா? பழைய ஃபோட்டோவை எப்போ எடுத்து போட்டுட்டு கூட நடித்தப்போ இருந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இன்றைக்கி நடந்தது இன்றைக்கி நடந்ததுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய என்ன செய்யறதுன்னு சொல்கிறது, என்ன சொல்கிறதுனே தெரியல.
இல்ல எனக்கு தான் இப்ப என்ன கேள்வி கேட்கறதுன்னு தெரியல. நான் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீங்க சம்மந்தமே இல்லாம என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.
சொல்லுங்கள், என்ன கேட்டீங்க சொல்லுங்கள்.
நான் கேட்டது எல்லாத்தையுமே வந்து வீட்ல வச்சு பண்றதுக்கு இது இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்.
ஆ,
ஒரு துக்கம் அனுசரிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல தலைவர்களோட நினைவு நாள், பிறந்த நாள் கொண்டாடுறதா இருந்தாலும் சரி, இல்ல இவர்கிட்டேருந்து நம்ம வந்து ஏதாவது இப்போ இந்த ஃப்ளட்டுக்கெல்லாம் இது நன்கொடை வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த அந்த ஏரியால அவர் இருக்கிற ஏரியாலேயே போய் வாங்கணும்னு கேட்டா, அதுக்கு நீங்க சொல்ற பதில் எந்த இதுக்கு ரிலேட்டடா இருக்குன்றது எனக்கு புரியல சார்.
ஒரு விஷயங்க, ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறார். புரியுதுங்களா?
சரி, நீங்க மாற்றம் மாற்றம்ன்றீங்கல்ல
மாற்றம்னா இது வரைக்கும் மக்கள் தாங்க போய் எல்லா கடையிலையும் நின்று எல்லாத்துலேயும் நடத்திட்டு இருக்கானுங்க.
சார். ஒரு நந்தகுமார் சார், மாற்றங்கள்னு நீங்க சொன்னீங்க. என்னென்ன மாற்றங்கள் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு விஷயங்க, எங்கால் சிம்பிளாக நான் ரொம்ப புரியறது மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு வந்து சத்துணவு திட்டத்தில் வந்து முட்டை கொடுக்குறீங்க, கோழி முட்டை போடுறாங்க, உண்டா இல்லையா?
ம்.
புரியுதுங்களா? ஆனால் அந்த கோழி முட்டையை போய் எந்த அரசியல்வாதாவது போட்டுக்கிட்டு இருக்கிற முட்டையை போய் பார்த்துருக்காங்களா? கோழி என்னங்க காடை முட்டையை அங்கே போடும் கோழி?
எங்கள் தலைவர் வந்தார்னா நெருப்பு கோழி முட்டை, ஒரு முட்டை எவ்வளோ பெரிய தெரியுமா இருக்கும்? 2 கிலோ இருக்கும். அவ்வளோ பெரிய முட்டை போடுவார். சீரியஸா இது மாற்றம், புரியுதுங்களா? அப்புறம் பெண்களுக்கு வந்து பிரசவ பெண்களுக்கு வந்து சத்து மாவு கொடுக்கறதா ஒரு திட்டம் வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஊழல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சத்து மாவு என்னத்தை பெண்களுக்கு பிடிக்கிறது பான்ஸ் பவுடர் தான் பிடிக்கும், சத்து பவுடர் பிடிக்காது. சத்து பவுடர் வாங்கி கொடுக்கறதுக்கு புருஷன் இருக்கான், சொந்தக்காரங்க இருக்காங்க, புரியுதுங்களா? ஒரு பான்ஸ் பவுடர் வாங்கி கொடுங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை, இப்போது எனக்கு என்ன தெரியுமா ஒரு கேள்வி, பிரசவம் அப்போது பான்ஸ் பவுடர் வாங்கி கொடுக்குன்னு சொல்கிறீங்க. பிரசவம் அப்போது பான்ஸ் பவுடர் போட்டுட்டு தான் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து குழந்தைய டெலிவரி பண்ணுவாங்களா? இது புதுசாக இருக்குது.
ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல. வயது பெண் அப்படின்னு ஒரு பெண் அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்களோட அழகு அப்படிங்கிறது தான் மெயின், புரியுதுங்களா?
ம்
இந்த பெண் வந்து எந்த பெண்ணுமே அழகுங்கிற ஒரு சாதனத்தை அவாய்ட் பண்ணவே மாட்டாங்க.
ம்
அப்படி இருக்கிறது ப்ரெக்னென்ட் லேடி தான் இல்லை, யாராக இருந்தாலுமே ஒரு சாப்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கறத விட ஒரு பெண் தன்னோட அழகு சாதனத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
ம்
அந்த ஒரு அடிப்படையில் நான் சொன்னேன்.
இவர் வந்து பான்ஸ் பவுடர் கொடுப்பாரு ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குன்னு அறிவிப்பு வெளியிடுவாருன்னு சொல்கிறீங்களா?
நான் ஒரு மாற்றமாக இருக்கும்.
அது வந்து தேர்தல்
மாற்றம் ஒன்று உங்களுக்கு வேணுமா வேணாமா? இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு மாற்றம் வேணுமா வேணாமா?
அறிக்கையில் இது ஒரு மாற்றம். சரி, ஓகே.
நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணுறதுங்கிறதே இப்போக்கி இல்லை, வர டிசம்பர் தான் ரெடி பண்ணுறோம்.
ம் ஓகே.
டிசம்பர் அப்போ தான் வந்து ஸ்பேஸ்ஷிப் வந்து நம்ம பூமிக்கு வருது.
ஸ்பேஸ்ஷிப்பு.
யா, அதில் வந்து ஏலியன் வந்து தான் ஐடியா கொடுக்க நாசாவில் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க டிசம்பர் வந்து 20 நம்ம அந்த மாதிரி வருது.
ம். யார் சார் நீங்களாம்? எங்கேருந்து வரீங்க? உங்களெல்லாம் ஏன் இன்டர்வியூ எடுக்கிறேன்னு எனக்கு இருக்குது.
ஏங்க இல்லைங்க, நீங்கள் வந்து
நான் என்ன கேள்வி கேட்டுட்ருக்கேன், நீங்கள் என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. எதுவுமே இரலவெண்ட்டாக இருக்குது. ஏலியனு, ஸ்பேஸ் ஷிப்பு இதெல்லாம் எங்கே சார் வருது?
ஏங்க ஒரு விஷயங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து ஐடியா கொடுத்துட்டு போனான், விளங்குச்சா? புரியுதுங்களா? அவனே ஒழுங்கா கட்சி நடத்தி அவன் நின்ன இடத்துலயே அவன் தோத்துட்டாங்க. ஒரு வெற்றியாளனே கிடையாது. தோத்து போனவனை கூப்பிட்டு ஐடியா கேட்கறதுன்னு கண்டிஷனில் நடந்த சம்பவத்துக்கெல்லாம் வேணான்னு விட்டுட்டு தான் ஏலியன்ட்ட ஐடியா கேட்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக வர டிசம்பர் வரைக்கும் எங்கேயும் வெளியில் போகாமல் ஓகே அதுக்கு அப்புறம் ஒரு அறிக்கை விடலாங்கிறதுக்காக வெயிட்டிங். புரியுதுங்களா? நாசாவிலேருந்து ஏலியன்ஸ் வர்றதோட அறிக்கைகள் வந்திருக்கு, நாசாவிலேருந்து வந்திருக்குங்க.
நாசாலேந்தா?
நியூஸ் பாருங்க.
ஓகே.
ஸ்பேஸ்ஷிப் வந்து வர டிசம்பர் வந்து வருது, அதில் வந்து ஏலியன் வருது, ஏலியனோட மீட்டிங் வந்து விஜயோட இருக்கு டிசம்பரில்.
அது வரைக்கும் இன்னைக்கு
அதுக்கப்புறம் தான் ஏலியனோட ஐடியா கேட்டு தான் அடுத்த மூமெண்ட்டே நடத்த போகிறோம்.
இன்னைக்கு தவெக கட்சி ஆஃபீஸில் வெடிகுண்டு மிரட்டல் இருக்குது, கேள்விப்பட்டீங்களா? இப்போ வந்த ஃப்ளாஷ் நியூஸ் அதுதான்.
அதாவது நீங்கள் வெடிகுண்டு மிரட்டல் இருக்குது, வெடிகுண்டு மிரட்டல் இருக்குன்னு வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்களா? எங்கள் வீட்டில் வெடிகுண்டு வச்சுருக்காங்கன்னு எங்கள் தலைவர் ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்லை தலைவர் வீட்டிலேருந்து யாராவது சொல்லியிருக்காங்களா?
வெடிகுண்டு மிரட்டல்னா என்னன்னு தெரியுமா? மீனிங் தெரியுமா?
சொல்லுங்கள்.
அதான் கேட்குறேன்.
வெடிகுண்டு மிரட்டல்னா நாங்கள் வெடிச்சிருவோம்,
வெடிகுண்டு மிரட்டல்னா என் வீட்டில் வெடிகுண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற சம்மந்தப்பட்டவங்களே மிரட்டுவாங்களா? இல்லை, எனக்கு புரியல என்ன சொல்கிறீங்க.
எங்களை மிரட்டுறாங்கங்கிறது யாருங்க சொல்கிறாங்க?
புரியுதுங்களா? தவெக ஆஃபீஸ்லேயும் விஜய் வீட்லேயும் என்ன நடக்கணுங்கிறத மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இவங்க ஏலியன்ஸோட ஒரு கனெக்டிங்கில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். அதில் அண்டர் கிரவுண்டில் விஜய் அவர்களோட வீட்டோட அண்டர் கிரவுண்டில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதுக்குள்ளார இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளார ரைடு விடுறது மாதிரியான விஷயங்கள். ஒன்று ஐடி ரைடு விடுவீங்க, இல்லாட்டினா பாம்பு வச்சிருக்கான்னு ஒரு ரைடு விடுவீங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ இது வரைக்கும் பாம்பு, இதுக்கு முன்னாலேயும் பாம்பு இருக்குன்னு சொன்னானுங்களே, அந்த பாம்பு வச்சு ஒன்று பிடிச்சானுங்களா?
ம்.
சொன்ன ஃபோன் பண்ணி ஒரு ராங் கால்னு ஒன்று வருது இல்லைங்க, அந்த ராங் காலுக்கு போடுறீங்க இல்லைங்க, அந்த ராங் காலை பிடிச்சி இது வரைக்கும் ஏதாவது அதோட செய்திகளை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களா?
ம். ம்.
அப்போ விஜயை எந்த அளவுக்கு மாங்காமடை நாக்குறீங்க? எங்களையும் எங்களோட கட்சி தலைவரையும் எங்களோட மக்களையும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மாங்காமடை நாக்குறீங்க? அப்பப்போ நீங்கள் ஏதாவது உள்ளார வந்து நீங்கள் வேடிக்கை பார்க்கணும், அது எதுக்காவது கையில் நீங்கள் எடுத்துக்கணும், உள்ளார யார் இருக்கா என்னங்கிற விஷயத்தை இது பண்ணுறதுக்கு தான். போன திருப்பு வந்து புஸ்ஸி ஆனந்த் வீட்டுக்குள்ளார இருக்காரா அப்படின்னு தேடுறதுக்கு தான் நீங்கள் வந்து போன திருப்பு பாம்பு இருக்குன்னு சொன்னீங்க. இந்த திருப்பும் அதே தான் மெயின்டைன் பண்ணுறீங்க.
இப்பதான் அவர் வெளில வந்துட்டாரே, எதுக்கு நாங்க பாம் த்ரெட் கொடுக்கணும்? யார் பாம் த்ரெட் கொடுக்குறா இப்போ? உங்களை பற்றின ரகசியங்கள் வெளில தெரியணுன்றதுக்காக பாம் த்ரெட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் நாசாவோட கனெக்ஷன் வச்சுருக்கீங்க. ம். இன்ட்ரெஸ்டிங். சொல்லுங்கள், வேற என்னெல்லாம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கீங்க?
இல்லைங்க, ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம்மா.
நீங்கள் டைரக்டர் தானே, சொல்லுங்கள், வேற என்னெல்லாம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கீங்க?
ஏங்க நாங்கள் கதை வச்சுருக்கோம்னா அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்.
தலைவர் விஜய்கிட்ட சொன்னாவே 1000 படம் பண்ண முடியும், 1000 படம் பண்ண முடியும்.
1000? ம்.
புரியுதுங்களா? ஆனால் அவரே திரைப்படத்துறையிலேருந்து விலகி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்காரு. அது அவரோட ஆளாக நாங்களும் இருக்கிறதுனால தான் நாங்களும் வந்து அவர் கூட சேர்ந்து பயணிக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இதில் இறங்கியிருக்கோம்.
என்ன உங்களுக்கு பதவி ஏதாவது கொடுக்குறாங்களா தாவேக்காக்குல?
ஏங்க அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ம். இல்லை, நீங்கள் மக்கள் பிரதிநிதியா, இல்லை தவெகவோட பிரதிநிதியா, இல்லை தவெகவோட கொள்கை பரப்பு செயலாளரா, இல்லை தாவேக்காக பேசுகிற ஏதாவது ஒரு பொசிஷனில் வந்து இங்கே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு வந்திருக்கீங்களா? இல்லை ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்களே.
ஏங்க ஒரு விஷயங்க, ஒருத்தரை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நாம் இருக்கலாம், புரியுங்களா?
ரசிகர். அப்போ நீங்கள் ஒரு ரசிகர்,
ரசிக்கணும் இல்லை, வெறியன், புரியுதுங்களா?
வெறியர். ஓகே. ம்.
அந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர்னு சொல்ல முடியாது, வெறித்தனமான தொண்டர். உயிரை ஏங்க விஜய் உயிரை விடுன்னு நீங்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. அவரோட பொண்டாட்டி பிள்ளை கூட உயிரை கொடுக்காது. ஆனால் ஒரு விஷப்பாட்டில் கையில் கொடுத்து குடி அப்படின்னு சொன்னால் கூட நான் குடிப்பேன். அந்த அளவுக்கு தீவிரமான ரசிகன் நான், புரியுதுங்களா? அந்த அளவுக்கு தொண்டுதலாக இருக்கேன். அவர் கட்சிக்குள்ள எலெக்ஷன் நின்னா தான் ஓட்டு போடணும் இல்லை, ஓட்டு சீட்டு இல்லாமல் நான்லாம் ஓட்டு போட்டாள், புரியுதுங்களா?
ம். ம். ஓட்டுச்சீட்டு இல்லாமையே.
ஓட்டு சீட்டு இருந்து தான் ஓட்டு போடணும்னு யாருங்க சொல்கிறோம்? ஓட்டு மிஷின் வச்சு தான் ஓட்டு போடணுமா?
அப்புறம் எங்கே போய் ஓட்டு போடுவீங்க?
ஏங்க தலைவர் மனசில் இருக்காருங்க, அவருக்கு ஓட்டு போட்டங்க.
இல்லை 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 இல்லை, எனக்கு இந்த இது புரியல. ஓட்டுச்சீட்டு இல்லாமல் ஓட்டு நீங்கள் போட்டிங்களா? போட்டேன்னு சொன்னீங்க, அது கள்ள ஓட்டாக மாறிடாதா? எங்கே போய் ஓட்டு போட்டீங்க?
இன்னும் எலெக்ஷனே வரல.
அதாவது நீங்கள் எல்லாமே எவிடன்ஸு இன்னைக்கு இருக்கிற யுகத்தை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு கேவலமாக கேடு கெட்டு கிடக்குறாங்கன்னு எல்லாத்தையுமே எவிடன்ஸோட கேட்டுக்கிறீங்கன்னு புரியுதுங்களா? ஒரு மனுஷனை மனுஷன் நம்பணும். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரம் இல்லாத இது வாழ்க்கைக்குள்ளார போகிறதுங்கிறது எவ்வளவு கெட்டு போய் கிடக்குது. இதெல்லாம் திருத்தவே முடியாது. விஜய் அவர்கள் வந்தாருன்னா கூட இதை முழுசாக திருத்த முடியுமான்னு தெரியலை. ஆமாம், ஒரு ஒரு பைத்தியக்கார உலகத்தில் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது.
யாருக்கு? உங்களுக்கா? கரெக்டு தான். இப்போ எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போது விஜய் வந்தால் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
நீ
அதில் 2 மாற்றம் சொன்னீங்க. ஒன்று ஒன்று பான்ஸ் டப்பா கொடுப்பாருன்னு சொன்னீங்க. இன்னொன்று வந்து நாட்டுக்கோழி முட்டை கொடுப்பாருன்னு சொன்னீங்க. இந்த லிஸ்ட்டில் வேறு என்ன சார் இருக்குது? ஏன்னா வடிவேலு வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், சென்னை இங்கே தமிழ்நாடு இங்கே கீழே இருக்கிறதுனால தான் நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் ரொம்ப லேட்டாக கிடைக்கிது. தமிழ்நாடை தூக்கி டெல்லி பக்கத்தில் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது வந்தது தெரியும்ல, அந்த காமெடி.
இல்லை, வடிவேல் சொன்னதை எந்த ஆட்சியாளர்களும் அதை எடுத்து நடத்தலை.
அந்த நீங்கள்
புரியுதுங்களா? அது ஒரு அற்புதமான ஐடியா. புரியுதுங்களா? அந்த ஐடியாவை கண்டிப்பாக எங்கள் தலைவர் எங்கள் விஜய் அவர்கள் அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். இங்கே எதுவுமே கிடைக்கிறதுக்கு லேட்டுங்க.
தமிழ்நாடு பிளே
அங்கே போய் நம்ம இருந்தோம்னா எல்லாம் கிடைக்குங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு நார்மலான ஒரு கார் எடுத்துக்கிட்டு ஒரு ரோடு விட்டு நம்ம ஊருக்குள்ளார நம்ம ஒரு இந்த இதுலேருந்து அந்த ரோட்டை தாண்டறதுக்கு ஒரு டோல்னு கட்டுறாங்க. புரியுதுங்களா? ஆனால் எங்கள் ஆட்சி வந்ததுன்னா டோல் ஃப்ரீ.
ம்
எங்கேயுமே நிற்காம எங்கேயுமே தடுத்து நிப்பாட்டி நம்மள்ட்ட ஒரு 50 ரூபா 80 ரூபா பிச்சை காசை வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு எங்கள் ஆட்சி வச்சிருக்காது.
மத்திய அரசு தானே டோல்கேட், இது மாநில அரசுதா? சரி, ஓகே. அது நீங்கள் எடுத்துட்டுருவீங்க.
நீங்கள் எல்லாமே எதுவுமே இருக்காதுங்க. எல்லாத்தையுமே நாங்கள் ஃப்ரீ பண்ணிடுவோம். ஆமாம்.
மத்திய அரசு தான் வந்து இந்த டோல்கேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது. இது நிதின் கட்கரிக்கு தெரியுமா நீங்கள் எடுத்துட்டுருவீங்கன்னுட்டுன்னு? மாநில அரசு.
ஏங்க நாங்கள் சொன்னால் விஜய் சொன்னால் எல்லாரும் கேட்பானுங்க. ஆமாம், விஜய் வேணுங்கிறதுக்காக தான் எல்லாரும் வர்றானுங்க. புரியுதுங்களா? எல்லா கட்சிக்காரனும் விஜயோட எதிர்கட்சின்னு சொல்கிறது இவர் மட்டும்தான். யார்? திமுக மட்டும்தான். பாக்கி எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறவங்க. அத்தனை பேரும் ஆதரவாக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த என்ன சொல்கிறது, ஏடிஎம்கே இருக்கட்டும், அப்புறம் இது பிஜேபியாக இருக்கட்டும்.
சார் இதெல்லாம் இருக்கட்டும் சார். ஒரு பக்கம் அவரோட இந்த நடிக்கிற இதுன்றதை பார்க்கும்போது விஜய் அவர்கள் மேலே இல்லை அஜித் அவர்கள் மேலே அவங்க மேலெல்லாம் எந்த ஒரு பாலியல் அந்த மாதிரியான சீண்டல் அந்த மாதிரி யாருமே வந்து பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கல இல்லை சார். அது அந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுவீங்களா சார்? அட்லீஸ்ட்டு இல்லை, இதுக்கு முன்னாடி பேசின விஷயங்கள் தான் எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு தொண்டரா இல்லை வெறியரா என்ன சொல்லலாம்?
இல்லைங்க, அதாவது பாலியல் சீண்டல் எதுக்காக கொடுக்கணும்? இஷ்டப்பட்டு வந்துட்டு அவங்கள்ட்ட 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 இருக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? அந்த சந்தோஷத்தை அவங்க கொடுக்குறாங்க.
புரியுதுங்களா? அப்படி இருக்கிறப்ப அது வந்து எப்படி கம்ப்ளைண்ட்டுங்கிற விஷயமெல்லாம் எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க? ஒருத்தவங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், புரியுதுங்களா? அதனால் இப்போ இறந்து போனாங்க, 41 குடும்பம் இறந்து போச்சு. இறந்தவங்க துக்கத்தில் இருக்கக்கூடாது, அவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் 20 லட்ச ரூபா கொடுத்தது. புரியுதுங்களா? ஆனால் வெளியில் என்ன பேசுகிறாங்க, அந்த 20 லட்ச ரூபா கொடுக்கலன்னா அந்த குடும்பம்லாம் எங்களால் தான், இவரால் தான் வந்து எங்களோட குடும்பத்தில் இந்த மாதிரி துக்கம் நடந்து போச்சு அப்படின்னு எல்லாரும் பெட்டிஷன் போட்டாங்கன்னா விஜயை தூக்கி உள்ளார வச்சுருவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்லாம் இதெல்லாம் ஊர் பேசுது. ஆனால் இவர் என்ன பண்ணார்? கூப்பிட்டு வச்சு மரியாதை செலுத்தி காலில் விழுந்து ஒரு கில்ட்டி அவர் பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களா வந்து அவங்களா செத்துட்டு போனாங்க. புரியுதுங்களா? கொஞ்சம் கூட இவர் மேலே குற்றமே கிடையாது. ஆனால் இவரை குற்ற உணர்ச்சிக்கு ஆட்கொள்ளப்பட்டு எவ்வளவு வேதனை அடைய வைக்கிறாங்க. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணி ஓகே ஃபைன் அப்படின்னு ஒரு 20 லட்சம். இதில் ஒரு பொம்பளை வரவே இல்லை கேட்டால். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், அவங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு டிமாண்ட் பண்ணுவாங்க. சீரியஸாக அவங்க ஒரு பெட்டிஷன் வந்து கொடுத்தாவே உள்ளார போக முடியும் அப்படின்னு ஊர் சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்களோட இந்த நிலைமைக்கு காரணம், அந்த இறப்புக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போனாவே அவங்கள வந்து இப்போக்கி மைண்ட் அடுத்தவங்க வந்து மைண்ட் வாய்ஸ் பண்ணி அவங்கள வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க 1 கோடி ரூபா. அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எங்கள் ஆள் வந்து, எங்கள் ஆள் வெள்ளை மனசுங்க, வெள்ளை மனசு, வெள்ளந்தி. அந்த இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. இறந்து போனவங்க வருஷம் பூரா சம்பாரிச்சாலும் இல்லை, 10 வருஷம் சம்பாரிச்சாலும் 20 லட்ச ரூபா கிடைக்குமாங்க? காசை விட உயிரை விட உயிர் ஏங்க, உயிர் ஒவ்வொரு இப்போ போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்க, இந்த எக்மோர் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு எத்தனையோ குழந்தைங்க பிறந்துக்கிட்டு இருக்காங்க. உயிர் வருங்க, எப்படி வேணுமாலும் உயிர் வந்துருங்க. கல்யாணம் பண்ணி சேர்த்து வச்சா உயிர் வருங்க. ஆமாம், பாச்சையும் எறும்பும் தான் எல்லாம் தான் உயிர் ஜனிக்குதுன்னு தான். ஜனிக்காத உயிரினம் எதுவுமே கிடையாது. ஆனால் பணம் சம்பாதிக்க முடியுமா? காசு இல்லாதவங்க கூட புள்ள பெற்றுருவாங்க. ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலை பார்க்கணும். அது ஒரு தனி திறமை. அதை ஒருத்தன் சும்மா தூக்கி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய மனசு வேணும் தெரியுமா? எங்கள் தலைவர் என்ன, அவரை புண்படுத்துறது, அவரை வேதனைப்படுத்துறது அப்படிங்கிற ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. அவர் அழுதாருன்னு கேட்குறப்ப, ரொம்ப அவர் ஏன் அழ வைக்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. எதுக்காக அழ வைக்கிறாங்க? அவர் என்ன பண்ணார்? என்ன தப்பு பண்ணார்?
கர்ச்சீஃப் வேணுமா?
சரி சொல்லுங்கள். இல்லை ஓகே சொல்லுங்கள்.
நீங்கள் தான் சொல்லணும். இதுக்கப்புறம் வேறு என்ன வந்து நவம்பர் 5 பொதுக்குழு கூட்டம் இருக்குது. என்ன மாதிரியான ஒரு ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் அந்த கூட்டத்தில் நடத்த போகிறீங்க? எந்த தேர்தல் அறிக்கை, கூட்டணி பற்றி ஏதாவது ஒரு விஷயம் பேசப்படுமா?
இல்லை, நாங்கள் எதுவுமே நான் வெரி பிகினிங்கில் சொல்லுவேன், டிசம்பர் 22க்கு மேலே தான் எதுவுமே நாங்கள் இது பண்ண போகிறது. இப்போ வந்து இதெல்லாம் வந்து எதுவும் முடிவுகள்லாம் கிடையாது. ஆள் சேர்க்கை பண்ணிகிட்ருக்கோம். அந்த பழைய டீம் வந்து சரியாக அவங்க திறன்பட இதாகலை.
ஒர்க் ஆகலை.
அதனால் புதுமையான ஒரு ஆள் சேர்க்கைக்கும் அவங்கள பலப்படுத்துறதுக்குமான விஷயம் மட்டும்தான் இருக்கும் கொஞ்சம். மற்றபடி அறிக்கைகள்
இல்லை, இன்னும் 4 மாதம்தான் இருக்குது தேர்தலுக்கு. இப்போ போய் ஆள் சேர்க்கை இல்லை, ஆள் சரியில்லை, எக்ஸிஸ்டிங் பீப்புள் சரியில்லை அப்படின்னு சொல்கிறது அது எப்போ எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தலைவன் சரியாக இருக்கான்ல, வேறு எவனும் சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒருத்தன் எங்கள் தலை சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு இதுதான் சார், எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போ உங்கள் தலைவர் வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் போட்டி போட முடியும், அது உங்களுக்கு தெரியும்ல.
ம் ம்
மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து உங்கள் தலைவரோட கீழே இருக்கிற அந்த தொண்டர்கள் தான் வந்து, இல்லை அவர் நியமனம் பண்ணுற அந்த உறுப்பினர்கள் தான் வந்து அந்த இடத்துல நிற்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்கள் குளோனிங் ரூல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுமா? குளோனிங் பண்ணுறதுன்னு. அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு விஜய் தான் உங்களுக்கு தெரியும்.
கேள்விப்பட்டிருக்கேன். ம்.
எத்தனை விஜய் இருக்காரு குளோனிங்கில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது.
அது ஒரு மேடையில் சொன்னாரே சார், மதுரையில் உங்கள் விஜய், திருப்பரங்குன்றத்தில் உங்கள் விஜய், அப்புறம் அந்த மாதிரியான ஒவ்வொரு திருமங்கலத்தில் ஒரு விஜய், அந்த மாதிரியா சார்?
எஸ், சீரியஸாக கரூர்லேயும் ஒரு விஜய்.
ம். ஓகே.
அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு விஜய் இருப்பார். அந்த விஜய் கண்டிப்பாக வின் பண்ணுவார். இதெல்லாம் வந்து பொய் கிடையாது. அவர் சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க குளோனிங் மூலியமாக கிட்டத்தட்ட அவ்வளோ எம்எல்ஏஸை நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம்.
எம்எல்ஏஸே உருவாக்கிட்டீங்களா சார்?
அதாவது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மெயினாக ரியலாக இருக்கிறது சிஎம், மற்ற விஜய் எல்லாருமே குளோனிங்கில் இருந்து எம்எல்ஏஸ். அவங்க எல்லாருமே அந்தந்த ஊரில் எம்எல்ஏ பொறுப்பில் இருந்து வேலை பார்ப்பாங்க.
ம். ம்ஹும்.
புரியுதுங்களா? இவர் ஒரிஜினலாக இருக்கிற இவர் மட்டும்தான் சிஎம் சீட்டில் இங்கே முதலமைச்சராக இருந்து இது பண்ணுவார்.
ம்ஹும்.
அந்த மாதிரி இதான விஷயங்கள் தான் இப்போ நடந்திருக்கு.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அதுக்கு வந்து என்ன சொல்கிறது,
ஆதவ் அர்ஜுனா யார் சார்?
ஆதவ அர்ஜுனாங்கிறது ஒரு விஷயங்க. விஜய் வந்து என்ன சொல்கிறது, ஆதவ அர்ஜுனாலாம் வந்து வருவர் போவர் தான். புரியுதுங்களா? அங்கே பர்மனெண்ட்டுங்கிறது விஜயை தவிர அந்த கட்சி அங்கே யாருமே பர்மனெண்ட்டு கிடையாது. எல்லாருமே வருவார்கள் போவார்கள், அந்த ரிலேஷன்ஷிப் தான். புரியுதுங்களா? அவர் வந்து பெத்த அப்பா அம்மாவையே வேணாம், கட்சிக்கான ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உறவுங்கிறதே வச்சுக்காம ஒதுக்கி வச்சிருக்காரு. பொண்டாட்டி பிள்ளைய வேணான்னு வச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஆதவ அர்ஜுனா இவங்களெல்லாம் பற்றி பேசுறதெல்லாம் வேஸ்ட். அவர்லாம் வேஸ்ட்டுங்க. அவர் வந்து சும்மா பணம் வச்சிருக்காருங்கிறதுக்காக கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிறதுங்கிறது கிடையாது. தலைவர் அப்படி பணத்துக்காக யாரையும் கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்க மாட்டார். அவன் 1000 தான் செலவு பண்ணாலும் அவன் அடுத்தவன், அவன் அவனுக்காக செலவு பண்ணுறான். புரியுதுங்களா?
ஆமாம், அவனுக்கு எப்படியாவது எம்பி சீட்டு கிடைக்கணும், அவன் சொத்தை அவன் பாதுகாக்கணுங்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணுறான். பட் அது தலைவருக்கு தெரியாமல் இல்லை, அதெல்லாம் தலைவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்போக்கி ஏதோ பழகுன தோஷத்துக்கு வர்றான். வர்றவனை வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வர்றான் அப்படின்னா வராத வெளியில் போனால் நம்ம சொல்ல முடியும்? ஆமாம், பிச்சைக்காரன் வந்து சோறு கேட்குறப்ப நம்ம பிச்சை போட்டு அனுப்புறது இல்லை. அது மாதிரி அவங்கெல்லாம் ஒரு பிச்சைக்காரன். ஆமாம்.
Fine sir. இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.